சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 15வது வசனம். அந்நியனுக்காக பிணைப்படுகிறவன் வெகு பாடுபடுவான், பிணைப்படுவதை வெறுப்பவன் சுகமாயிருப்பான். இந்த அந்நியனுக்காக பிணைப்படுகிறதுங்கிறது நம்மளுக்கு தெரியாத, இல்லை யாரோ ஒருத்தர்கிட்ட இந்த சாட்சி கையெழுத்து போடுறது, இல்லை ஃப்ரெண்டுக்காக என்னது வாதாடுறது, இந்த காரியங்கள் மட்டும் இல்லை. ஏன் நம்ம சொந்த குடும்பத்துல கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்மளை பிணைக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்கக்கூடாது. நம்மளுடைய எல்லா காரியத்திற்கும் நம்ம எல்லாத்தையும் என்ன செய்யலாம், ஆலோசனை கேட்கலாம். ஆனா இன்னொருத்தங்க நம்ம லைஃப்பை டிசைட் பண்ணி லீட் பண்றதுக்கு நம்ம அளவே பண்ணக்கூடாது. இப்போ திருமண வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டா கூட, கணவன் மனைவின்னு ஆனதுக்கப்புறம் பெரியவங்களுடைய அட்வைஸை நம்ம எவ்வளவோ கேட்கலாம். ஆனா அவங்க இந்த கணவன் மனைவி உறவுக்குள்ள இந்த எல்கையை தாண்டி வரக்கூடாதுன்னு நாம ஒரு வரமுறையை ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னா, அவங்க நம்மளுடைய எல்லா காரியத்திலும் தலையிடும் போது நாம் அதற்கு செவிசாய்த்து நடக்கும்போது நம்ம அவர்களுக்கு பிணைப்படுகிறது போல ஆகும். அப்படி ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கே சில நேரம் இது தவறுன்னு தோணும் போது அதை துணிஞ்சு சொல்ல மாட்டோம். இவங்ககிட்ட எப்படி எதிர்த்து பேசுறது, இவங்களை நான் எப்படி மீறி நடக்கிறது அப்படிங்கிற காரியத்துல நம்ம செஞ்சிருவோம். படிப்பின் காரியமா இருக்கலாம், வேலையின் காரியமா இருக்கலாம், திருமண காரியமா இருக்கலாம். இப்படி எந்த காரியமா இருந்தாலும் அந்நியனுக்கு பிணைப்படுகிறவன் வெகு பாடுபடுவான். வெறு பாடுபடுவான் இல்ல, வெகு பாடுபடுவான். ஏன்னா நாம ஒருத்தங்க மேல நல்ல அபிப்பிராயத்துல அதை ஏற்றுக்கொள்கிறோம், அவங்கள் மேல இருக்கிற மரியாதையில அதை செய்யறோம்னு வைங்களேன். பாதி வழியில நமக்கு அது பிடிக்கல, நம்ம கிவ் அப் பண்றோம், இல்ல நம்ம அதை பின்வாங்குறோம் அப்படின்னு தெரிஞ்சா, ஒருவேளை அதை சொன்ன நபர் கொஞ்சம் அதிகாரமிக்கவரா இருந்தா நம்ம மேல வெறுப்பு, கசப்பு, நன்றி கெட்டவன் இப்படிங்கிற பேரெல்லாம் நமக்கு வரும். இல்ல ரொம்ப நெருங்கின, அதாவது உறவுல உரிமை உள்ளவர்களாக இருப்பாங்க அப்படின்னா, நான் நல்லதுக்கு தானே சொன்னேன், நீ கேட்கலையே, நான் நல்ல எண்ணத்துல என்னுடைய அனுபவத்துல சொன்னேன், நீ புரிஞ்சுக்கலையே அப்படின்ட்டு உங்க மேல ஒரு கசப்பு ஏற்படும். அப்போ இந்த காரியத்துல அந்நியனுக்காக பிணைப்படுகிறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அது எந்த காரியமா இருந்தாலும் நம்ம வீட்டு காரியத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். என் பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்குற ப்ராமிஸ்ல கூட, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நம்ம நடத்த வைக்கிறதுல கூட, எல்லாவற்றுக்கும் நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு ஆமா ஓகே ஓகே அப்படின்னு ஒரு பிள்ளை சொல்லுது அப்படின்னா, அந்த பிள்ளைய நம்ம எங்கேயோ மிஸ்லீட் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பிள்ளை அவங்களுடைய ஒப்பீனியனும் நம்ம கிட்ட சொல்லணும். அப்படி சொல்லாம அப்பாவோ அம்மாவோ சொல்ற எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுது அப்படின்னா நாம் அதை நல்ல பிள்ளைன்னு சொல்லிடுவோம். ஆனா ஆக்சுவலா அந்த பிள்ளைக்கு முடிவெடுக்க தெரியல, இல்ல நான் சொல்றதை எங்க அப்பா அம்மா புரிஞ்சுக்க மாட்டாங்க, நான் சொல்லி இந்த வீட்டுல எந்த ஒரு காரியமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதில்லை, அதனால ஏன் என் எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும்னு கூட அந்த பிள்ளை நினைச்சிருக்கலாம். அதனால நம்ம ஆர்கியூ பண்ற பிள்ளைய தவறான பிள்ளைன்னு நினைப்போம். ஆனா ஆர்கியூ பண்ற பிள்ளை தன்னுடைய பாயிண்ட்டை நம்ம கிட்ட எடுத்து வைக்கும்போது நம்ம அதை திருத்துறதற்கான வழிமுறைகள் நமக்கு தெரியும்.
இந்த பேசுற விதத்தை நம்ம திருத்தலாம், இல்ல சொல்லக்கூடிய டோனை நம்ம வந்து மாற்றலாம். ஆனா ஒரு காலத்துக்கு அப்புறம் அவங்கள வந்து மோல்டு பண்றது ரொம்ப கஷ்டம். அப்போ அந்நியனுக்காக பிணைப்படுகிற காரியத்தை நாமளும் செய்யக்கூடாது, நம்மளும் யார்ட்டையும் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இதை பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா நாம வந்து மனுஷங்களோட பழகி வாழ்ந்து வளர்ந்துட்டோம். ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைகள் அதிகமாக மனுஷங்க கிட்ட பழகிறத விட செல்போனோட, லேப்டாப்போட, கம்ப்யூட்டர்ல தான் பழகுறாங்க. அவங்க வந்து அதுல பாக்குற மனிதர்கள் தான் உண்மையான மனிதர்கள்னு அநேக வேளையில நினைக்கிறாங்க. ஏன் நம்ம இந்தியாலேயே நான் நிறைய பேரோட வளர்றவங்களா இருந்தா கூட நம்ம அளவுக்கான எக்ஸ்போஷரும் அந்த பிள்ளைகளுக்கு கிடையாது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கும் அந்த காரியத்தை கற்றுக் கொடுத்து எந்தெந்த காரியத்துல எப்படி எப்படி நடக்கணும்னு நம்ம கற்றுக் கொடுக்கும் போது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை எந்த இடத்துலயும் அழிந்து போகாம இருக்கும். நீங்க தவறான பழக்கத்துக்குள்ள போன நிறைய பேரை கேளுங்க. என் ஃப்ரெண்டு வந்து ஒரு மடக்கு குடி, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு தடவை இதை ஊதிப்பாரு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, நண்பன் சொல்லிட்டான் அதனால நான் செஞ்சேன்னு அதுக்கப்புறம் அதுல அடிக்ட் ஆனவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகம். நம்ம இப்படி எந்த ஒரு காரியத்திலும் நம்ம இருதயத்துக்கு ஒப்பில்லாத ஒரு காரியத்தை நம்ம மற்றவங்களுடைய மரியாதைக்காகவோ அதிகாரத்திற்காகவோ நம்ம கீழ்ப்படிய ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம வெகு பாடுபட வேண்டியது இருக்கும். கர்த்தரே நம்ம மேல ஆளுகை செய்கிறது இல்லையே. கர்த்தர் வந்து நம்ம வேதம் முழுக்க எடுத்துட்டு பார்த்தா ஒரு சிலரை தான் கட்டாயம் நீ போகணும், போயே ஆகணும் அப்படின்ட்டு அவர் வந்து பிடிவாதமா இருப்பார். ஆனா எல்லாத்தையும் அப்படி சொல்ல மாட்டார். என் பின்னாடி வான்ட்டு அவர் பார்த்துட்டு போயிருவாரு. பேதுரு பின்னாடி வருவார். நீ வரியாப்பா, நீ வந்தா இதை நான் தருவேன்ப்பா, நீ வரலைன்னா பாத்துக்கோ அப்படிலாம் சொல்லவே இல்லை. அவர் வந்து சில நாள் கழிச்சுதான் உன்னை மீன் பிடிக்கிறவனாக இருந்த உன்னை மனுஷங்களை பிடிக்கிறவராக்குவேன், நீ வந்து பேதுரு, உன் மேல நான் சபையை கட்டுவேன்லாம் கர்த்தர் சொன்னார். அப்போ கர்த்தரே நம்ம மேல அதிகாரம் செலுத்துறது இல்லை. ஏன்னா அதிகாரம் செலுத்தி ஒரு காரியத்தை நம்ம செய்ய வச்சோம் அப்படின்னா அது பின்னாட்கள்ல அவங்க மேல இருக்கிற மரியாதை மட்டும் இல்ல, அவங்க சொன்ன நன்மை கூட தீமையாகிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த காரியத்துல உடன்பாடு இல்லைன்னா ஒரு வெறுப்பு வந்துடும். அதனால அந்நியனுக்கு பிணைப்படுகிற காரியத்துல நம்ம யாரும் பிணைப்படாதபடி காத்துக்கொள்வோம். நம்மளும் யாரையும் பிணைப்படாதபடி நம்மளையும் வந்து அந்த காரியத்துல ஜாக்கிரதையா இருப்போம். God bless you.